Hello guys, welcome Homemaker Zone. இன்றைக்கி ஃப்ரைடே ஃப்ரைடே வேலைகளும் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் நாளாகிடுச்சு மிஷின் கிட்ட போகிறதே கிடையாது. கொஞ்சம் சைடில் ஒர்க் இருக்கிறதால அதை எல்லாத்தையும் அப்படியே கிடப்பில் போட்டாச்சு. இன்றைக்கி டெய்லரிங் பற்றி தான் ஒரு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, பிகினராக இருக்கவங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதுலேயும் சில பேர் வந்து காசெல்லாம் வச்சுருந்தாலும் ஒரு ஹாபிக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அவங்கெல்லாம் யோசிக்காமல் கண்டிப்பாக நிறைய திங்ஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்பவே நிறைய திங்ஸ் வந்து வாங்கி போட்டுருவீங்க. அது மாதிரி இல்லாமல் வேறு ஆப்ஷனே கிடையாது, ஒர்க் இதுதான், நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு ஏர்னிங்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்க எல்லாமே பேசிக்காக இது மட்டும் இருந்தால் போதும் டெய்லரிங்காக அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படி தான் யோசிக்கணும். அப்படி யோசித்தா மட்டும்தான் ஏர்னிங் பற்றி யோசிக்கிறோன்னு அர்த்தம். ஹாபிக்காக பண்ணுறவங்க ஓகே, அது அவங்கவுங்களோட விருப்பம், நாம் எதுவும் சொல்ல முடியாது. பட் அதையும் தாண்டி ஒரு ஏர்னிங் இருக்கணும், வீட்டில் நம்மளோட நம்ம கையில் காசு இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் எவ்வளோ ஹோம் மேக்கர் வந்து டெய்லரிங் ட்ரை பண்ணுறாங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு எல்லாத்தையும் வாங்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. சிலது தெரியாததால் வாங்கிட்டு நான் நிறைய அவஸ்தைப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி அவசரப்பட்டு அதிகமாக வாங்கி சேர்க்காமையும் தேவையப்போ போய் போய் வாங்குற மாதிரியும் இருக்கக்கூடாது. அந்த நேரத்துக்கு நமக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கவும் முடியாது. ரொம்ப பிகினராக இருக்கவங்க கிடையாது. ப்ரீ பிகினிங் அதுக்கப்புறம் பிகினிங்னு இருக்குது. ப்ரீ பிகினிங் ஸ்டேஜ் தான் வந்து என்ன வேணும், என்ன திங்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். ப்ரீ பிகினிங்க்கும் பிகினிங்க்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓரளவுக்கு நல்லா ஸ்டிச் பண்ணுறேன், ஓரளவுக்கு ஆரி ஒர்க் டிசைன் போட்டு தருவேன், இது மாதிரி எல்லாமே செய்கிற நானே வந்து இன்னும் பிகினர் தான் சொல்வேன். Because இதில் நிறைய விஷயம் இருக்குது. அதுவும் இப்போ இருக்க அப்டேட்ஸில் நிறைய நிறைய இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது, அது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. காலத்துக்கு ஏற்ற மாதிரியான எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் அப்டேட் இருந்துக்கிட்டே இருக்கணும், அப்டேட்டில் தான் நாம் இருக்கணும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் ப்ரீ பிகினிங் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ தான் இந்த ஃபீல்டில் வந்து நான் இறங்க போகிறேன்னு யோசிக்கிறவங்களும் சரி, இறங்கிட்டேன், கொஞ்சம் வாங்கியிருக்கேன், சிலது வேண்டும், என்னெல்லாம் வாங்குறது அப்படின்னு திங்கிங்கில் இருக்கவங்களுக்கு தான் இந்த வீடியோ.
பேசிக்காக கற்றுக்கிறதும் சரி, ஸ்டார்ட் அப்புக்கும் சரி, ஒரு மிஷின் தேவை. என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த மிஷின் வந்து புது மிஷினாக இருக்கவே கூடாது. பேசிக் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இல்லை புது மிஷின் வேணும்னு ஆசைப்பட்றவங்க, கையில் காசு இருக்கவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அது இல்லாதவங்க எப்படி பார்த்தாலும் ஒரு செகண்ட் ஹேண்ட் மிஷினாக நீங்கள் வாங்கி போடுறது வந்து ரொம்ப காஸ்ட் கம்மியாகவும் பண்ணிக்கலாம். அதே சமயம் நீங்கள் அதில் வந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா புதுசாகவும் நிறைய விஷயம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், காசும் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இவ்வளோ தூரம் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன் நானே, ஆரி ஒர்க் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன் நானே வந்து பழைய மிஷின் தான் வச்சுருக்கேன். நான் என்கிட்ட வந்ததே அது செகண்ட் ஹேண்ட் தான். இதுக்கப்புறம் புதுசாக சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலுமே இதிலிருந்து காசு எடுத்து போட்டு வரவுலேருந்து தான் எடுத்து செய்யணுமே தவிர நம்ம கையிலிருந்து போட்டு செய்யக்கூடாது. Because ஒரு பிஸ்னஸ் அப்படின்னாலே அதோட வளர்ச்சி வந்து அதிலிருந்தே தான் இருக்கணுமே தவிர நம்மக்கிட்டேருந்தே சோர்ஸ் எல்லாமே போட்டு தான் அந்த பிஸ்னஸ் வந்து ஹை ரிச்சுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு பேசிக்காக பிஸ்னஸ்னாலே அதோட வளர்ச்சி அது சம்மந்தப்பட்டது அதிலிருந்து தான் இருக்கணும். அப்படி தான் நான் வந்து இன்னுமே சிசர் கூட பிளாஸ்டிக் சிசர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சம்பாரிச்சிருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு சம்பாதிச்சிருக்கேன். அதுவும் அதை வச்சு வந்து நம்ம வந்து அடுத்த ஒரு ப்ளவுஸ்க்கு அடுத்த மெட்டீரியலுக்கு என்னென்ன பேசிக்காக தேவையானது மிஸ் ஆகுதோ அதெல்லாம் முதல்ல வாங்கிக்கலாம், அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. பிளாஸ்டிக் சிசர் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்க வரைக்கும் போகட்டும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துலேயும் ஒரு நல்ல சிசராக வாங்கணும், பட் இதிலிருந்து வர அமௌண்ட்லேருந்து தான் வாங்கணும். அந்த மாதிரி தான் என்னோடய ஐடியா இருக்குது. அது மாதிரி ஐடியா ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்து வாங்கணுன்னா கூட அடுத்து இதில் ஏதோ ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும், ஸ்டிச் பண்ணணும், அதுலேருந்து ஏர்ன் பண்ணி இதை வாங்கணுன்ற ஒரு பூஸ்டப்புமே நமக்கு இருக்கும். சரி, இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தா ஸ்விங் மிஷின். அது செகண்ட் ஹேண்ட் இல்லை புதுசுங்கிறது உங்களோட விருப்பம், பேசிக் அமௌண்ட்டை பொறுத்தது, உங்ககிட்ட இருக்கிறத பொறுத்தது. ஸோ ஸ்விங் மிஷின் தேவை. அந்த மிஷின் நீங்கள் செகண்ட் ஹேண்டாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணிக்கோங்க. அதை தவிர்த்து மிஷினோட நீடல் சில சமயம் நான் நிறைய ஸ்ட்ரகிள் ஆகியிருக்கேன். மிஷினோட நீடில் வந்து பழைய நீடில், அதாவது செகண்ட் ஹேண்டு அப்போ வாங்கினது, சில வருடத்துக்கு முன்னாடி வாங்கினது. நான் அப்போ வாங்கி வச்சுருந்தப்பவே வந்து ரிட்டன் நான் எடுத்துகிட்டு வரும்போது, வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரும்போது அந்த ஒன் நீடிலே இருக்கே அப்படின்ற ஒரு அலட்சியத்தில் விட்டுட்டேன். ஒரு மேரேஜ் ஒரு மேரேஜுக்கானது ஒரு ப்ளவுசஸ்லாம் வரும்போது சடனாக ஒரு ப்ராப்ளம் வந்து நீடில்ஸ் உடைய ஆரம்பிச்சிது, தொடர்ந்து உடைய ஆரம்பிச்சிது. பழைய நீடில்ஸ் போடவே கீறல் வர ஆரம்பிச்சிது. ஸோ வந்து அந்த நேரத்தில் நமக்கு ஓவர் ஸ்ட்ரகிள் கொடுத்து ஸ்ட்ரெஸ் கொடுத்து ரொம்ப கம்ஃபர்ட் டீகம்ஃபர்டபுள் ஆகிப்போச்சு. ஸோ எந்த மிஷினும் அந்த மிஷினுக்கான நீடில் வந்து எக்ஸ்ட்ரா தான் வாங்கி வைக்கணும். இதெல்லாம் அத்தியாவசியமானது. எக்ஸ்ட்ரான்றது ரெண்டு பேக்காக கூட வாங்கிக்கலாம், அது காஸ்ட் அவ்வளோ போகாது. ஸோ அந்த நீடில் தேவை. ஸ்விங் மிஷினே சின்ன மிஷினை விட நீங்கள் வாங்கும் போதே செகண்ட் ஹேண்டில் பெரிய மிஷின் கிடச்சிச்சின்னா உங்களோட லக்கு தான். எனக்கு பெரிய மிஷின் தான் கிடச்சிது. ரொம்ப பழைய மாடல் என்னோடய மிஷின், கிருஷ்ணான்னு சொல்லிட்டு. பட் அந்த மிஷின் எனக்கு ரொம்ப ரொம்ப லக்கியான மிஷினும் கூட.
எனக்கு ரொம்பவுமே சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது த்ரெட். த்ரெட் எப்போவுமே வர்தாமன் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயம் அதிகமாக நம்ம தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமே அப்படின்ட்டு அதிகமாக த்ரெட்டு வாங்கி வைக்காதீங்க, வேஸ்ட் ஆகும், நாளாகிடும். ஸோ ஸ்டார்டப்பில் இருக்கிறீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா மேக்ஸிமம் பிங்க், ப்ளூ, க்ரீன் இந்த மாதிரியான ரெண்டு மூணு ஷேட் மட்டும் ஒரு டென் டென் அந்த மாதிரி மட்டும் கம்மியாக ஒரு பத்து பத்து மாதிரி வாங்கி வச்சிங்கன்னா போதும். அதிகமாக நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இப்போ நல்லா தான் இருக்கும். பட் அதுவே ரொம்ப நாள் வரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் தான் வரும் ஒரு பாக்ஸ் வந்து எல்லா கலரும் மிங்கிள் பண்ணி தருவாங்க. அது இடத்துக்கு இடம் வேறுபடும் அந்த சார்ஜ் வந்து. பட் அதிகபட்சம் சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் தான் இருக்கும். பட் இருந்தாலுமே நீங்கள் எடுத்த உடனே அவ்வளோ பாக்ஸாக வாங்கிட்டீங்க அப்படின்னா நிறைய வேஸ்ட்டு தான். நாளாக நாளாக நம்ம வச்சுருக்க த்ரெட்டும் வேஸ்ட்டு தான். அப்பப்போ போய் வாங்கிக்கிறது கொஞ்சம் பெஸ்ட். ரொம்ப வெளியில் போக முடியல அப்படிங்கிறவங்க மட்டும் ஒரு ஒரே கலர்லேயே ஒரு ரெண்டு மூணு ஷேட் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. பிகினிங்கில் நிச்சயமாக உங்களுக்கு அவ்வளோ வந்து யூஸ் ஆகாது. ஸ்டார்டிங்லேயே வந்து நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம டெய்லரிங் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்து குமிக்காதீங்க. அது மாதிரி வச்சுருக்கிறது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு தான் வரும் உண்மையிலே. ஒரு லெவல் ஆஃப் ஒரு ஸ்டேஜை தாண்டினோடனே நீங்கள் தாராளமாக வாங்குவீங்க. அது உங்களுக்கே வந்து தெரியும் என்னெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம், என்னெல்லாம் வேணும்னு. எனக்கு அடிக்கடி வந்து ஓரளவுக்கு கஸ்டமர் வர எனக்கே வந்து நிறைய த்ரெட் கலர் வந்து யூசேஜே கிடையாது. அது என்னென்ன த்ரெட் கலர் அப்படிங்கிறதெல்லாம் போக போக உங்களுக்கு வந்து தெரியும். நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து தான் வந்து ட்ரெஸ் கலராக இருக்கட்டும் அதிகபட்சம் யூஸ் பண்ணுறதுலாம் இருக்கும். மோஸ்ட்லி பிங்க், க்ரீன், ப்ளூ இந்த மாதிரியான ஷர்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஹெம்மிங் நீடலும் ப்ளவுஸுக்கு தேவையான கொக்கியும் அதெல்லாம் வந்து கொஞ்சமாகவே யூஸ் பண்ணிக்கலாம். கொக்கி வந்து ஒரு கவர் ரெண்டு கவர் இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு தென் வேணுங்கிறப்ப வாங்கிக்கலாம். இல்லாட்டி வேஸ்ட் தான் ஆகும், கருத்து போயிடும். எந்த பிராண்டாக இருந்தாலுமே சொல்கிறேன் நான், அதை கரெக்டாக வச்சுருந்தா தான் மெயின்டைன் ஆகும், இல்லாட்டி அது கருத்து போயிடும். ஸோ பேசிக்காக நார்மலாக கொஞ்சமாகவே வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப பெட்டர். இதெல்லாம் இல்லாமல் எக்ஸ்ட்ரா நீங்கள் ப்ளவுஸில் லேசஸ் வைப்பீங்க, ஸ்டோன் வைப்பீங்க அப்படின்னா லேசஸ் வந்து மூணே மூணு கலரில் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன், காப்பர், சில்வர், கோல்டன், அவ்வளோதான். அதுவும் கால் இன்ச்சு லேஸ் யூஸ் பண்ணுங்கள். பிகினிங் டைப் போனதுக்கப்புறமா மீதியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் ஓரளவுக்கு சொல்லியிருப்பேன், இன்னுமே நிறைய விஷயம் இருக்குது. நான் இதோட கண்டினியூ வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ அதில் நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.